மனிதர்கள் இரண்டு விதம். கஷ்டப்படும் போது தனக்கு உதவி செய்து தன்னை தூக்கிவிட்டு வாழ்க்கை கொடுத்தவர்களை வாழ்நாள் முழுவதும் நினைவில் வைத்து அதற்கு நன்றியாக இருப்பது. மற்றொன்று, வளர்ந்து மேலே போன பின்பு தன்னை தூக்கிவிட்டவர்களையே மதிக்காமல் இருப்பது. அதோடு அப்படி இருப்பதுதான் சரியென திமிராக இருப்பது. நகைச்சுவை நடிகரான வடிவேலு இதில் இரண்டாவது ரகம். மதுரையிலிருந்து சென்னை வந்த வடிவேலுக்கு அடைக்கலம் கொடுத்தவர்தான் ராஜ்கிரண். அவரின் அலுவலகத்தில் எடுபிடி வேலைகளை செய்து வந்தார் வடிவேலு. அவர் மீது இறக்கப்பட்டு அப்போது அவர் தயாரித்து நடித்த என் ராசாவின் மனசிலே என்ற படத்தில் சில காட்சிகளில் நடிக்க வைத்தார். மேலும் ஒரு பாடல் காட்சியிலும் அவரை நடிக்க வைத்தார். அதே போல அடுத்து அவர் இயக்கி நடித்த அரண்மனை கிளி உள்ளிட்ட சில படங்களிலும் வடிவேலுவை நடிக்க வைத்தார். அதன் பின்பு வடிவேலுவை தூக்கிவிட்டவர் விஜயகாந்த். சின்ன கவுண்டர் படத்தில் கவுண்டமணி எதிர்ப்பு தெரிவித்தும் வடிவேலுவுக்கு சின்ன வேடம் கொடுத்தார். அதோடு அவர் நடிக்கும் படங்களில் தொடர்ந்து வடிவேலுவுக்கு வாய்ப்பு கொடுத்தும் வந்தார். மேலும் அவருக்கு வேட்டி சட்டைகளையும் வாங்கி கொடுத்தார். ஆனால் இதே வடிவேலு விஜயகாந்தை பின்னால் எப்படியெல்லாம் பேசினார் என்பது எல்லோருக்குமே தெரியும். அதே போல ராஜ்கிரண் கஷ்டப்படும் போதும் வடிவேலு அவருக்கு உதவவில்லை. இந்த நிலையில தான் தற்போது கலைஞர் 100 விழாவில் வடிவேலு செய்த ஒரு காரியம் வீடியோவாக வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது கலைஞர் 100 விழா முடிஞ்ச பிறகு எல்லாரும் வீட்டுக்கு போகிறதுக்காக வெளியே வந்தாங்க. அப்போது ராஜ்கிரண் பக்கத்திலே வந்து வடிவேலு வந்தார். அப்படி ராஜ்கிரண் பக்கத்திலே வடிவேலு வந்தாலும் அவரை ஏறெடுத்து கூட பார்க்கல. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகிறதுக்காக பேட்டரி காருக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தார். ஆனால் அப்போ அங்கே வந்து அவர் பக்கத்தில் வந்த பேட்டரி காரில் ஏற்கனவே ராஜ்கிரண் இருந்தார். என்னடா இது, இந்த பேட்டரி காரில் ராஜ்கிரண் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி அதை கொஞ்சம் கூட அவர் எதிர்பார்க்கவும் இல்லை. சரி, வேறு வழியே இல்லாமல் ராஜ்கிரண் பக்கத்தில் உட்கார வேண்டிய நிலைமை வந்துச்சு. உட்கார்ந்தாலும் கூட ராஜ்கிரண் முகத்தை கூட பார்க்கல. அந்த வேற ஏதோ திசையை பார்த்து மூஞ்ச திருப்பிக்கிட்டே இருந்தார். கொஞ்சம் தூரம் வண்டி கிளம்புனதுமே இன்னொரு ஒரு பேட்டரி கார் வந்துச்சு. உடனே அந்த டிரைவருக்கு டைப்பா, நிறுத்துப்பா நிறுத்துப்பா, இந்த காரை நிறுத்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு உடனே இறங்கி வேற ஒரு காரில் வந்து ஏறி போனார். அப்போ கூட பக்கத்தில் இருந்த ராஜ்கிரனுடைய முகத்தை ஏறெடுத்து கூட பார்க்கல. நிலையில தான் இந்த வீடியோ பார்த்த ரசிகர்கள் பலருமே வடிவேலு மீது மேலும் வந்து கோபம் அடைஞ்சிருக்காங்க. இதுதான் வடிவேலுடைய சோபம் போல. விஜயகாந்திடமாவது அவருக்கு கோபம் இருக்கலாம், ஆனால் ராஜ்கிரண் மிகவும் மென்மையானவர். அவருக்கு முதல் முதலாக வாய்ப்பு கொடுத்தவர். அவர்கிட்டே இவர் பேசாமல் நம்ம வளர்ந்துட்டோமே அப்படிங்கிற திமிரில் வந்து அலைகிறாரு. வளர்ந்த பெரிய நடிகர் ஆகிட்டோம், இனிமேல் நம்ம யாரையுமே மதிக்க தேவையில்லை அப்படிங்கிற ஒரு கர்வத்தோடு அலைகிறாரு. இதுதான் வடிவேலுடைய குணம் அப்படின்னு சொல்லி பலரும் தற்போது பல விதமாக சமூக ஊடகங்களில் தங்களுடைய விமர்சனங்களை வச்சுட்டு வராங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.